வணக்கம். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளுக்காக சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள். இளநிலை மற்றும் முதுநிலை மருத்துவக் கல்வி இடங்களை விரிவாக்கம் செய்ய மத்திய அமைச்சரவை ஒப்புதல். இந்த நடவடிக்கை மருத்துவக் கல்வி உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதுடன் சுகாதார திட்டங்களையும் மேம்படுத்தும் என பிரதமர் narendramodi பதிவு. ஊக்கத்தொகையுடன் கூடிய உற்பத்திசார் திட்டத்தின் கீழ் பத்து லட்சம் ரயில்வே ஊழியர்களுக்கு எழுபத்தி எட்டு நாள் ஊதியத்தை தீபாவளி போனஸாக வழங்க முடிவு. மத்திய அமைச்சரவை ஒப்புதல். கலாச்சார பாரம்பரியத்தை ஊக்குவிப்பதில் சக்தி வாய்ந்த கருவியாக கலை பயன்படுகிறது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பெருமிதம். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் இதுவரை இரண்டு கோடியே எண்பத்தி இரண்டு லட்சம் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. மத்திய அரசு தகவல். அரசியல் ஆதாயத்திற்காகவே காங்கிரஸ் கட்சியின் கவனம் திடீரென பீகார் பக்கம் திரும்பியிருக்கிறது. பீகாரில் நடைபெறும் காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் குறித்து பாஜக மூத்த தலைவர் ரவிசங்கர் பிரசாத் விமர்சனம். சத்தீஸ்கரில் அறுபத்து நான்கு லட்சம் ரூபாய் வெகுமதி அறிவிக்கப்பட்டிருந்த எழுபத்தோரு மாவோயிஸ்டுகள் பாதுகாப்பு படையினர் முன்பு சரணடைந்தனர். தொழில்நுட்ப வளர்ச்சிக்கேற்ப மாணவர்கள் தங்களை மேம்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். கொளத்தூர் தொகுதியில் மாணவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தல். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் ஒரு கல்லூரி கூட திறக்கப்படவில்லை. கூடலூர் பிரச்சாரத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. டிடிவி தினகரன் அண்ணாமலை இடையேயான சந்திப்பு நட்பு ரீதியிலானது. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கருத்து.
ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடர் சூப்பர் நான்கு சுற்று ஆட்டத்தில் இந்தியா பங்களாதேஷ் அணிகள் இன்று பல பரீட்சை. விரிவான செய்திகள். நாடு முழுவதும் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகளில் இளநிலை மற்றும் முதுநிலை மருத்துவ இடங்களை அதிகரிக்கும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்த நடவடிக்கை மருத்துவ கல்வி உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதுடன் சுகாதார திட்டங்களையும் ஊக்குவிக்கும் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாட்டின் அனைத்து இடங்களிலும் திறமை வாய்ந்த மருத்துவர்கள் இருப்பதை இந்த நடவடிக்கை உறுதி செய்யும் என்றும் தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi தலைமையில் மத்திய அமைச்சரவைக் கூட்டம் இன்று புதுதில்லியில் நடைபெற்றது. இதில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் செய்தியாளர்களிடம் விளக்கினார். அப்போது ரயில்வே ஊழியர்கள் பத்து லட்சத்து தொன்னூற்று ஓராயிரம் பேருக்கு எழுபத்தி எட்டு நாள் ஊதியம் போனஸாக வழங்கப்படும் என்றும், இதற்காக மத்திய அமைச்சரவை ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தைந்து கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கீடு செய்திருப்பதாகவும் அவர் கூறினார். பீகாரில் சுமார் எழுபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு மூன்றாயிரத்து எண்ணூற்று இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் நான்கு வழி தேசிய நெடுஞ்சாலை அமைக்கவும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார்.
मेडिकल एजुकेशन के लिए माननीय प्रधानमंत्री जी ने एक संकल्प जो लिया था कि पचपन हज़ार एडिशनल मेडिकल सीट्स पाँच साल में क्रिएट करेंगे भारत में, तो आज पाँच हज़ार नए पोस्ट ग्रेजुएट सीट्स का अप्रूवल कैबिनेट में मिला है और इसके लिए आउटले होगा पंद्रह हज़ार पैंतीस करोड़ रुपीस, पंद्रह हज़ार पैंतीस करोड़ रुपीस का इसके लिए आउटले होगा। Overall better hospitals, upgradation of medical colleges, उनमें नए डिपार्टमेंट्स खुलना, नए डिसिप्लिन्स लाना, बेटर इक्विपमेंट लाना, बेटर मेडिकल टेक्नोलॉजीज लाना और ए आई का भी बहुत उपयोग किया जाएगा in improving the medical education.
சுகாதாரத்துறையில் ஏற்படுத்தப்பட்டுள்ள மாற்றங்கள் தேசத்தின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றும் என்று பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இது தொடர்பாக பிரபல இதய அறுவை சிகிச்சை மருத்துவர் தேவி பிரசாத் ஷெட்டி எழுதியுள்ள கட்டுரை தனை தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஆயுஷ்மான் பாரத், போஷன் அபியான், தூய்மை இந்தியா திட்டம் ஆகியவை பொது சுகாதாரத்தை மேம்படுத்துவதோடு மட்டுமின்றி பொருளாதார வளர்ச்சிக்கும் பலம் சேர்ப்பதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். சுகாதாரத்தை செலவாக கருதாமல் ஒரு முதலீடாக கருதுவது நல்லாட்சிக்கும் செழுமைக்கும் ஊக்கமளிக்கும் விதத்தில் இருக்கும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.
பிரதமரின் நினைவு பரிசுகள் ஏலத்தில் மக்கள் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi வேண்டுகோள் விடுத்துள்ளார். பிரதமருக்கு பரிசாக வழங்கப்படும் பொருட்கள் ஏலத்தில் விற்பனை செய்யப்படுவது வழக்கம். அதன்படி ஏழாம் ஆண்டாக பிரதமரின் நினைவு பரிசுகள் இணையதளம் வாயிலாக ஏலம் விடப்பட்டுள்ளன. அக்டோபர் இரண்டாம் தேதி வரை இந்த ஏலம் நடைபெறவுள்ளது. இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்தியாவின் கலாச்சாரம் மற்றும் படைப்பாற்றலை இந்த ஏலம் வெளிப்படுத்துவதாகவும் இம்முறை ஆயிரத்து முன்னூறு தனித்துவம் வாய்ந்த பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கலாச்சார வல்லமையை இந்தியாவின் அடையாளமாக முன்னிறுத்துவதற்கு அனைத்து தரப்பினரின் கூட்டு ஒத்துழைப்பு அவசியம் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். தில்லியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அறுபத்து நான்காவது தேசிய கலை கண்காட்சியில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்திய அவர், கலாச்சார பாரம்பரியத்தை ஊக்குவிப்பதில் கலை சக்தி வாய்ந்த கருவியாக திகழ்வதாக கூறினார். இந்திய கலை தொடர்ச்சியாக புதிய பரிமாணங்களை எட்டி வருவது குறித்தும் திரௌபதி முர்மு விளக்கினார். பிரபல கன்னட எழுத்தாளர் எஸ் எல் பைரப்பா மறைவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளரான எஸ் எஸ் பைரப்பா உடல்நலக் குறைவின் காரணமாக பெங்களூருவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று அவரது உயிர் பிரிந்தது. அவருக்கு வயது தொன்னூற்று நான்கு. மறைந்த எழுத்தாளர் எஸ் எல் பைரப்பாவிற்கு பல்வேறு தலைவர்களும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் கன்னட இலக்கியங்களின் மேம்பாட்டிற்காக பெரும்பாடுபட்டவர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். இலக்கியம், சிந்தனை, கலாச்சாரம் உள்ளிட்ட துறைகளில் அவரது பங்களிப்பை நாடு என்றும் நினைவு கூறும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மனசாட்சியை தூண்டி இந்தியாவின் ஆன்மாவை ஆழமாக ஆராய்ந்த ஒரு உயர்ந்த தலைவரை இழந்துவிட்டோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். காலத்தால் அழியாத சிந்தனையாளரான அவரது எழுத்துக்கள் இளம் தலைமுறையினரை சிந்திக்கவும் கேள்வி கேட்கவும் தூண்டியது என்றும் அவர் புகழாரம் சூட்டியுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் சமூக பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முனைப்பு காட்டியதுடன் தமது இலக்கிய அறிவாற்றலை கொண்டு இந்திய பாரம்பரியத்தை அறுபது ஆண்டுகளாக உயர்த்தி பிடித்தவர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அவருக்கு மத்திய அரசு பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவித்ததையும் அமித்ஷா நினைவு கூர்ந்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் மற்றும் பஞ்சாபில் காலியாக உள்ள மாநிலங்களவை இடங்களுக்கான தேர்தல் வரும் அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தொன்று பிப்ரவரி மாதம் முதல் காலியாக உள்ள நான்கு மாநிலங்களவை இடங்களுக்கான தேர்தல் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று பஞ்சாபில் மாநிலங்களவை உறுப்பினர் சஞ்சீவ் அரோரா ஜூலை மாதம் ராஜினாமா செய்தார். இந்த இடத்திற்கான தேர்தலும் அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி நடைபெற உள்ளது. தேர்தலுக்கான அறிவிப்பு அடுத்த மாதம் ஆறாம் தேதி வெளியிடப்படும். வாக்கு எண்ணிக்கை அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி நடைபெற்று முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன.
மகாராஷ்டிர மாநிலத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அம்மாநில முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு நடத்தினார். கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக அந்த மாநிலத்தின் சோலாப்பூர் மாவட்டத்தின் பல்வேறு கிராமப் பகுதிகள் மழைநீர் சூழ்ந்து வெள்ளக்காடாக மாறியுள்ளன. வீடுகளை இழந்து பாதிக்கப்பட்ட மக்கள் தற்காலிக கூடாரங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் நேரில் சென்று ஆய்வு செய்தார். தொடர்ந்து கிராமவாசிகளை சந்தித்து அவர்களது தற்போதைய நிலை குறித்து அவர் கேட்டறிந்தார். இந்த ஆய்வின் போது மகாராஷ்டிர ஊரக மேம்பாட்டுத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் கோர் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
மனதின் குரல், மக்களின் குரல், போராட்டங்களில் தொடங்கி வெற்றிகளை அடைந்த கதை, சொல்லப்படாத பாரம்பரியங்கள், புதிய பாரதத்திற்கான நம்பிக்கை. மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமைக்கான ஆர்வமிகு காத்திருப்பு.
மலாயா மலை முதல் விந்தியம் வரை, பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு முதல் பரந்து விரிந்த இமயம் வரை பிரதம மந்திரியுடன் மனதின் குரல். இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி முற்பகல் பதினோரு மணிக்கு மனதின் குரல் ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனின் அனைத்து அலைவரிசைகளிலும் மற்றும் பிரசார் பாரதியின் வேவ்ஸ் ஓடிடி தளத்திலும் நேரலையில் காணலாம்.
இது தவிர
ஆகாஷ்வாணி மற்றும்
தூர்தர்ஷனின் யூடியூப் அலைவரிசைகள், பிரசார் பாரதியின் நியூஸ் ஆன் ஏர் செயலியில் நேரலையாக இடம்பெறும். நினைவிருக்கட்டும்,
இந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி முற்பகல் பதினோரு மணிக்கு மனதின் குரல்.
உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா? மத்திய அரசு தையல் மிஷின் மேல ஜிஎஸ்டி குறைச்சிருக்கு.
நிஜமாவா? நாங்க கூட சொந்தமாவே மிஷின் வாங்கிக்கலாமா?
அப்போ செலவு குறையறதுனால கம்மி விலையிலேயே வாங்கலாம்.
அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு மிஷின் மேல ஐநூறுல இருந்து ஆயிரம் ரூபாய் குறையுது.
சேமிப்பு செய்யறதால தைரியமும் தன்னம்பிக்கையும் பெருகும்.
செய்திகள் தொடர்கின்றன. பிரதமரின் ஊரக வீட்டு வசதி திட்டத்தில் இதுவரை இரண்டு கோடியே எண்பத்தி இரண்டு லட்சம் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கிராமப்புற பகுதிகளில் வசிக்கும் அனைவருக்கும் வீடு வழங்கும் வகையில் பிரதமரின் வீட்டு வசதி திட்டம் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த திட்டத்தின் உதவியுடன் கிராமப்புறங்களில் கழிப்பிட வசதிகளுடன் கூடிய வீடுகள் கட்டி வழங்கப்பட்டுள்ளன.
அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரை மொத்தம் நான்கு கோடியே பனிரெண்டு லட்சம் வீடுகள் கட்ட ஊரக மேம்பாட்டு அமைச்சகம் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இதில் மூன்று கோடியே எண்பத்தைந்து லட்சம் வீடுகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் இரண்டு கோடியே எண்பத்தி இரண்டு லட்சம் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டிருப்பதாகவும் ஊரக மேம்பாட்டு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சத்தீஸ்கரில் இருபத்தோரு பெண் மாவோயிஸ்டுகள் உட்பட மொத்தம் எழுபத்தோரு மாவோயிஸ்டுகள் பாதுகாப்பு படையினர் முன்பு இன்று சரணடைந்தனர். இவர்களில் முப்பது பேருக்கு அறுபத்து நான்கு லட்சம் ரூபாய் வெகுமதி அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தண்டேவாடா மாவட்டத்தில் மாவோயிஸ்டுகள் சரணடைந்துள்ளனர். சரணடையும் மாவோயிஸ்டுகளின் மறுவாழ்வுக்காக மாநில அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளால் ஈர்க்கப்பட்டு தொடர்ந்து மாவோயிஸ்டுகள் சரணடைந்து வருகின்றனர். அவ்வாறு சரணடையும் மாவோயிஸ்டுகளுக்கு அரசின் சார்பில் திறன் மேம்பாட்டு பயிற்சி உட்பட பல்வேறு பயிற்சிகளும் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையும் வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. பீகாரில் வாக்காளர் திருத்தப் பட்டியலில் குளறுபடிகள் நடைபெற்றிருப்பதை கருத்தில் கொண்டே காங்கிரஸ் கட்சியின் செயற்குழு கூட்டம் நடத்தப்படுவதாக அக்கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே விளக்கம் அளித்துள்ளார். பீகார் தலைநகர் பாட்னாவில் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தியின் தலைமையில் அக்கட்சியின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. பீகாரில் நடப்பாண்டு இறுதியில் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற உள்ளதை அடுத்து இந்த கூட்டம் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மல்லிகார்ஜுன கார்கே தங்கள் கட்சியின் செயற்குழு கூட்டம் நடத்தப்படுவதன் பின்னணி குறித்து விளக்கினார். அரசியல் ஆதாயத்திற்காகவே காங்கிரஸ் கட்சியின் கவனம் பீகார் பக்கம் திரும்பியிருப்பதாக பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிசங்கர் பிரசாத் விமர்சனம் செய்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பீகார் மாநிலத்திற்கு காங்கிரஸ் கட்சி ஒருபோதும் முக்கியத்துவம் அளித்ததில்லை என்றார். ஜக்ஜீவன் ராம் பிரதமராகிவிடக்கூடாது என்பதற்காகவே சுதந்திர போராட்டத்தின் போது அவரை கைது செய்து காங்கிரஸ் கட்சி சிறையில் அடைத்ததாகவும் ரவிசங்கர் பிரசாத் குற்றம் சாட்டினார். சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் போதைப் பொருள் இல்லா பாரதம் திட்டத்தின் கீழ் தேசிய அளவிலான வினாடி வினா போட்டியை அறிவித்துள்ளது. போதைப்பொருள் இல்லாத இந்தியாவை உருவாக்குவதை நோக்கமாக கொண்ட இந்த முயற்சி போதைப்பொருள் உபயோகத்தின் தீய விளைவுகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதில் இளைஞர்கள், மாணவர்கள் மற்றும் சமூக உறுப்பினர்களை ஈடுபடுத்தும் இந்த போட்டியின் நிறைவு விழாவில் பிரதமர் narendramodi, சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சர் வீரேந்திரகுமார் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். மாவட்டம், மாநிலம் மற்றும் தேசிய அளவில் மூன்று நிலைகளில் போட்டியானது இணைய வழியில் மைகவ் தளத்தில் நாளை முதல் நடைபெற உள்ளது.
கல்விதான் கடைசி வரை துணை நிற்கும் என்று மாணவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். கொளத்தூர் தொகுதியில் பல்வேறு முடிவுற்ற நலத்திட்டப் பணிகளை முதலமைச்சர் துவக்கி வைத்தார். ரங்கசாயி தெருவில் புதியதாக கட்டப்பட்டுள்ள சென்னை மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி மற்றும் மேயர் முனுசாமி விளையாட்டு மைதானம் ஆகியவற்றை முதலமைச்சர் அப்போது திறந்து வைத்தார். மேலும் புதிதாக கட்டப்பட்டுள்ள சென்னை மாநகராட்சி உயர்நிலைப் பள்ளியையும் அவர் திறந்து வைத்தார். தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கேற்ப மாணவர்கள் அனைவரும் தங்களை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். கடைசி வரை கல்விதான் நமக்கு துணை நிற்கும் என்றும் முதலமைச்சர் அறிவுறுத்தினார்.
என்னுடைய உடலில் உயிர் இருக்கிற வரையில தலைவர் கலைஞர் அவர்கள் கற்றுத் தந்திருக்கக்கூடிய அந்த உழைப்பு என்னுடைய உதரத்தில் இருக்கிற வரையில நிச்சயமாக உறுதியாக நான் என்னுடைய கடமையை நிறைவேற்றுவேன். நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் இருக்கிறேன், இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் ஒரு கல்லூரி கூட திறக்கப்படவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மக்களை மீட்போம், தமிழகத்தை காப்போம் எழுச்சி பயணத்தின் ஒரு பகுதியாக கூடலூரில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், முந்தைய அஇஅதிமுக ஆட்சியில் பத்தாண்டுகளில் அறுபத்தி ஏழு கல்லூரிகளும் ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவமனைகளும் திறக்கப்பட்டதை நினைவு கூர்ந்தார். ஆனால் திமுக ஆட்சியில் ஒரு கல்லூரி கூட திறக்கப்படவில்லை என்றும் திமுக கூட்டணி கட்சிகளை அடிமை போல் நடத்துவதாகவும் எடப்பாடி பழனிசாமி குறை கூறினார்.
மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது ஆறு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அம்மா மறைவுக்கு பிறகு பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. ஆக ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பத்தாண்டு கால அண்ணா திமுக ஆட்சியிலே பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து நம்முடைய மக்களுக்கு அங்கங்க இருக்கின்ற மாவட்ட மக்களுக்கு தகுந்த சிகிச்சையை அந்த மருத்துவ மூலமாக வழங்கப்பட்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.
அன்பு கரங்கள் திட்டத்தின் மூலம் தற்போது வரை முதற்கட்டமாக ஆறாயிரத்து எண்பத்தி இரண்டு குழந்தைகளுக்கு இரண்டாயிரம் ரூபாய் நிதி சென்று கொண்டிருப்பதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை சைதாப்பேட்டையில் அன்பு கரங்கள் திட்டத்தை அமைச்சர் துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாட்டில் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார். அன்பு கரங்கள் திட்டத்தின் மூலம் பலன் பெறும் குழந்தைகளுக்கு பதினெட்டு வயது பூர்த்தியடைந்த பிறகும் உயர்கல்விக்கும் திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கும் அரசு உறுதுணையாக இருக்கும் என்றும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த சிறப்பு திட்டத்திற்கு அன்பு கரங்கள் என்று பெயரிட்டு மிகவும் வறிய நிலையில் உள்ள சுமார் ஐம்பதாயிரம் குடும்பங்களில் குழந்தைகள் தங்கள் இரண்டு பெற்றோர்களையும் இழந்து தங்களது உறவினர்களின் பாதுகாப்பில் வளர்ந்து வருவது கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த குழந்தைகளை பொறுத்தவரை பதினெட்டு வயதுக்கு பிறகும் கூட அவருடைய உயர்கல்விக்கு வழி வழி ஏற்படுத்தி தருவது, திறன் மேம்பாட்டு பயிற்சி தருவது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் தந்து இந்த குழந்தைகளை அரசு தத்தெடுத்து கொள்ளுகிறது என்கின்ற வகையில் இந்த குழந்தைகளுக்கு ஒரு தாயாய் தந்தையாய் இருந்து இந்த அன்பு கரங்கள் திட்டத்தை நம்முடைய முதல்வர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார்.
அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரனை முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சந்தித்திருப்பது நட்பு ரீதியிலான சந்திப்பு என்று அக்கட்சியின் தலைவர் நயினார் நாகேந்திரன் விளக்கம் அளித்துள்ளார். சென்னை வந்த நயினார் நாகேந்திரன் நடிகை ராதிகா சரத்குமாரின் இல்லத்திற்கு சென்று ராதிகாவின் தாயாரின் மறைவுக்கு நேரில் சென்று ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் ஆறாம் தேதி பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா தமிழகத்திற்கு வர இருப்பதாகவும் கூறினார். பீகார் மாநிலத்தில் போலி வாக்காளர்கள் அதிக அளவில் சேர்க்கப்பட்டிருப்பதைப் போன்று கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியிலும் போலி வாக்காளர்களை திமுகவினர் அதிக அளவில் சேர்த்திருப்பதாக நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார்.
அவர் சொல்லும்போதே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நட்பு ரீதியாக இப்போ எனக்கும் எல்லா கட்சியிலும் நட்பு ரீதியாக ஆள் இருக்கிறாங்க, அவங்க போய் சந்திச்சிருக்கிறாங்க, அதை சந்தித்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. மாண்புமிகு மத்திய நல்வாழ் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் நட்டாஜி அவர்கள் வருகிற ஆறாம் தேதி எம்ஜிஆர் மெடிக்கல் காலேஜில் நடக்கக்கூடிய பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்கிறாங்க மதியம் ரெண்டு மணிக்கு. அதன் பிறகு அங்கேருந்து பாண்டிச்சேரி போயிட்டு அப்புறம் அங்கேருந்து திருப்பி டெல்லிக்கு போகிறாங்க.
சிஎஸ்ஐஆர் நிறுவன தினத்தை முன்னிட்டு சிஎஸ்ஐஆர் ஆய்வகங்களை பொதுமக்கள் பார்வையிடலாம் என்று சென்னை தரமணியில் உள்ள கட்டமைப்பு பொறியியல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குநர் ஆனந்தவல்லி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், கட்டமைப்பு பொறியியல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் செயல்பாடுகளை விரிவாக விளக்கினார். மேலும் ஆராய்ச்சிக்காக அமைக்கப்பட்ட முக்கிய வசதிகள், ஆராய்ச்சி திட்டங்கள் மற்றும் தொழில்நுட்பங்கள் ஆகியவை பிற துறைகளுக்கு எவ்வாறு பங்களிக்கின்றன என்பதையும் அவர் விவரித்தார். அத்துடன் வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஆராய்ச்சி கூடங்களை பொதுமக்கள் மற்றும் ஊடகங்கள் வரும் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நேரடியாக வருகை தந்து பார்வையிட்டு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப திறன்களை நேரடியாக அறிந்து கொள்ளுமாறு அவர் அழைப்பு விடுத்தார்.
இருபத்தி ஆறு செப்டம்பர் ஒவ்வொரு வருடமும் இது வந்து ஓப்பன் டே. அதாவது நாங்கள் சயின்டிஸ்ட் வந்து என்ன ஆராய்ச்சி பண்ணி என்ன விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம், எங்களோட ஃபெசிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறது பப்ளிக் யார் வேணாலும் வந்து பார்க்கலாம். ஸோ இது பர்டிகுலராக இது ஸ்கூல் பிள்ளைங்களுக்கும் காலேஜ் பிள்ளைங்களுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுலேயும் ஸ்கூல் இந்த டென்த்து லெவன்த்து டுவெல்த்து படிக்கிறவங்களுக்கு வந்து வந்தாக்க இந்த மாதிரியெல்லாம் துறைகள் இருக்குது, ஸோ இதிலெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் கிடைக்கும். விஞ்ஞானின்னா பிள்ளைங்களுக்கு வந்து இந்த அவங்க ஃபோட்டோ இந்த தலை இப்படி அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஐன்ஸ்டீன் இல்லை இவங்கள தான் தெரியும். இந்த நம்ம நாட்டிலே இவ்வளோ விஞ்ஞானிகள் இருக்காங்க, அவங்க நிறைய விஷயங்கள் செய்கிறாங்கன்ற ஒரு ஆர்வத்தையும் நம்மளாலையும் செய்ய முடியுன்ற ஒரு உத் உத்வேகத்தையும் கொடுக்கறதுக்கு இந்த ப்ரோக்ராம் நிச்சயமாக இதுவாக இருக்கும்.
இந்தியாவின் அனைத்து பகுதிகளுக்குமான வளர்ச்சிக்கு திறன் பயிற்சி முக்கியமான தேவை என்று மத்திய திறன் மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர் ஜெயந்த் சௌத்ரி வலியுறுத்தியுள்ளார். மத்திய திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் தேசிய தொழிற்கல்வி மற்றும் பயிற்சி கவுன்சில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தோடு இணைந்து தென் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கான திறன் மேம்பாடு மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தது. அண்ணா சாலையில் உள்ள சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட் கூட்டரங்கத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர் ஜெயந்த் சௌத்ரி காணொலி மூலம் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார். அப்போது இதுபோன்ற பிராந்திய அளவிலான பயிற்சி பட்டறைகளை அதிக அளவில் நடத்த வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். டிடி தமிழ் செய்திகளுக்கு பேட்டியளித்த தேசிய தொழிற்கல்வி மற்றும் பயிற்சி கவுன்சிலின் நிர்வாக உறுப்பினர் டாக்டர் வினிதா அகர்வால், வலுவான தொழிற்கல்வி சூழல் அமைப்பை உருவாக்க பள்ளி மற்றும் உயர்கல்வி அமைப்புகளில் தொழிற்கல்வி பயிற்சிகளை வழங்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார்.
Multiple awarding bodies in a state. There could be a university, a state board, or the S S D M, or the state department's S C V T. How do you bring synergy and coordination amongst them so that you can use each other's resources and have optimal utilization of resources for better skilling outcomes in the state? Also, this workshop will provide a platform to the participating states to share their challenges as well as their best practices in the country so that everybody can learn from each other's experience.
அமெரிக்காவின் ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தால் வெளியிடப்பட்டுள்ள சிறந்த விஞ்ஞானிகள் பட்டியலில் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஐந்து பேராசிரியர்கள் இடம் பிடித்துள்ளனர்.
மையமாக கொண்டு சேலம், தருமபுரி, நாமக்கல் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களின் உயர்கல்வி தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பெரியார் பல்கலைக்கழகம் சேலத்தில் தொடங்கப்பட்டது. தற்போது இருபத்தி ஏழு ஆராய்ச்சி துறைகளுடன் செயல்பட்டு வரும் பெரியார் பல்கலைக்கழகத்தில் முதுநிலை பட்ட மேற்படிப்பு மற்றும் முனைவர் பட்ட ஆராய்ச்சி படிப்பில் ஏராளமான மாணவ மாணவியர் கல்வி பயின்று வருகின்றனர். இதனிடையே அமெரிக்காவின் ஸ்டான்போர்டு பல்கலைக்கழகத்தால் வெளியிடப்பட்டுள்ள சிறந்த விஞ்ஞானிகள் பட்டியலில் சேலம் பெரியார் பல்கலைக்கழக பேராசிரியர்கள் ராஜ், கோபி, ரமேஷ், பிரகாஷ் மாறன், வெங்கடாஜலம் ஆகியோரின் பெயர் இடம்பெற்றுள்ளது. சர்வதேச அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த ஆராய்ச்சி மேற்கொண்டு சாதனை படைத்த பேராசிரியர்களுக்கு பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் நிர்வாக குழு உறுப்பினர் பேராசிரியர் சுப்பிரமணி வாழ்த்து தெரிவித்தார். இந்த அங்கீகாரம் இளம் ஆய்வாளர்களை பெரிதும் ஊக்கப்படுத்தும் என்றார் அவர்.
இந்த பெருமைமிகு நிகழ்வு என்பது பெரியார் பல்கலைக்கழகத்துக்கு பெருமையும் சிறப்பையும் தேடித் தருகின்ற நிகழ்வாகும். இந்த ஐந்து பேராசிரியர்களும் இந்த அமைப்புகள் சிறந்த விஞ்ஞானிகளை பட்டியலிடத் தொடங்கிய நாள் முதல் தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக இரண்டு விழுக்காடு சிறந்த விஞ்ஞானிகள் பட்டியலில் இடம்பெற்றிருப்பது என்பது மிக மிக ஊக்கம் தரக்கூடிய, மிக மிக பெரும் தரக்கூடிய ஒரு நிகழ்வாகும்.
பெரியார் பல்கலைக்கழக வேதியியல் பேராசிரியர் ராஜ் தலைமையிலான குழுவினர் செயற்கை மனித உறுப்புகளை உருவாக்குதல், சரியான நேரத்தில் சரியான அளவு மருந்தினை நோயாளிகளுக்கு வழங்கும் வழிமுறையை உருவாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு ஆய்வுகளில் குறிப்பிட்ட அளவு பங்களிப்பினை சர்வதேச ஆராய்ச்சி உலகிற்கு வழங்கியுள்ளனர்.
விபத்துகளின் போது உடல் உறுப்புகள் இழப்பு தவிர்க்க முடியாதது. அப்படி இழந்த உடல் உறுப்புகளை மீண்டும் பொருத்துவதற்கு நம்ம செயற்கையான உடல் உறுப்புகள் தேவைப்படுகிறது. தற்போது உள்ள பயன்படுத்தும் மூலப்பொருட்கள் அனைத்துமே மிகவும் காஸ்ட்லியாக இருக்குது. ஸோ நாங்கள் வந்து சீப் அண்ட் பெஸ்ட் மெட்டீரியலை வச்சு பயோ மெட்டீரியல்ஸ் அல்லது பயோ பாலிமர்ஸ் மற்றும் பயோ பிளாஸ்டிக்கை வச்சு செயற்கை உடல் உறுப்புகளை உருவாக்கும் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
இதேபோன்று வேதியியல் பேராசிரியர் கோபி செயற்கை எலும்புகளை உருவாக்குதலுக்கான ஆய்விற்காக காப்புரிமை பெற்றுள்ளார். உணவு மற்றும் ஊட்டச்சத்து துறை பேராசிரியர் பிரகாஷ் மாறன் உணவு மற்றும் பேக்கேஜிங் அமைப்புகள் சார்ந்த ஆராய்ச்சி பயன்பாடுகளில் பணியாற்றி வருகிறார். இயற்பியல் பேராசிரியர் ரமேஷ் தண்ணீரை பிளவுபடுத்தி ஹைட்ரஜன் உருவாக்கத்திற்கான ஆய்வில் ஈடுபட்டு வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
இனி வருவது மாநில செய்திகள். நாட்டு நலப்பணித் திட்டத்தின் சார்பில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி பாமணி ஆற்றங்கரையில் நடைபெற்ற பனை விதைப்பு பணியினை மாநில தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா துவக்கி வைத்தார். மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கருண் கரட் உள்ளிட்டோருடன் அமைச்சர் பனை விதைகளை நட்டு வைத்தார். நாட்டு நலப்பணித் திட்ட மாணவ மாணவிகள், தேசிய மாணவர் படை மாணவர்கள் இதில் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் புதிய தமிழகம் கட்சியின் சார்பில் அக்கட்சியின் நிறுவனத் தலைவர் கிருஷ்ணசாமி தலைமையில் சாத்தூர் வட்டம் இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் பகுதியை இருக்கன்குடி எல்லையில் சேர்க்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய கிருஷ்ணசாமி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு மாவட்ட ஆட்சியரின் உத்தரவை ரத்து செய்து நீதிமன்ற உத்தரவின்படி நிலத்தை மறுவரையறை செய்து இருக்கன்குடி ஊராட்சி எல்லைக்குள் மாரியம்மன் கோவில் இருக்கும்படி சர்வேயை சேர்க்க வேண்டும் என்றார். கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் பொதுமக்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்று அவர் கூறினார். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் பரந்தூர் தனியார் பள்ளியில் இன்று பசுமை தமிழ்நாடு இயக்க தினத்தை முன்னிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் மற்றும் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சி வி எம் பி எழிலரசன் ஆகியோர் மரக்கன்றுகளை நட்டனர். தொடர்ந்து உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், வனச்சரக அலுவலர்கள், பள்ளி மாணவர்கள் ஆகியோர் பள்ளி வளாகத்தை சுற்றிலும் முன்னூறு மரக்கன்றுகளை நடும் பணியினை மேற்கொண்டனர்.
நாமக்கல் மாவட்டம் இளையாம்பாளையம் பகுதியில் மாவட்ட சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சிப் பணிகள் திட்டம் சார்பில் தேசிய ஊட்டச்சத்து மாத விழா விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் அடுப்பில்லா சமையல் கண்காட்சியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் துர்காமூர்த்தி பார்வையிட்டு மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். மேலும் அடுப்பில்லா சமையல் போட்டி, போஸ்டர் உருவாக்கும் போட்டி, மாறுவேட போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். தொடர்ந்து பெண்களுக்கான நலத்திட்டங்கள் குறித்து மாவட்ட சமூக நல அலுவலர் காயத்ரி, குழந்தைகள் பெண்கள் பாதுகாப்பு குறித்த மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் கற்பகம், உடல் பருமனை கையாளுதல், பாரம்பரிய உணவுகள் நடைமுறைகள் குறித்து குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர்களும் எடுத்துரைத்தனர். கோயம்புத்தூர் மத்திய மக்கள் தொடர்பகத்தின் சார்பில் மத்திய அரசு திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி கிணத்துக்கடவு அடுத்த எஸ்மேட்டுப்பாளையம் கிராம சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி ஜெயராமன் துவங்கி வைத்து சிறப்பித்தார். இதில் மத்திய அரசு திட்டங்களான பெண் குழந்தையை காப்போம், பெண் குழந்தைக்கு கற்பிப்போம், பிரதமரின் வங்கிக் கணக்கு திட்டம், தூய்மை இந்தியா இயக்கம், பிரதமரின் மக்கள் மருந்தகம் ஆகியன பற்றிய விளக்கங்கள் அளிக்கப்பட்டது. மேலும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்து மிக்க உணவுகள் குறித்த விழிப்புணர்வு அரங்கங்களும் அமைக்கப்பட்டிருந்தன. இதனை நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் பார்வையிட்டனர். இந்நிகழ்ச்சியில் நடத்தப்பட்ட பேச்சுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பொள்ளாச்சி ஜெயராமன் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். பசுமை தமிழ்நாடு இயக்க தினத்தை முன்னிட்டு வனத்துறை மூலம் மரம் நடும் விழா விழுப்புரம் தனியார் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் அப்துல் ரஹ்மான், திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினர் பொன்முடி உள்ளிட்டோர் மரக்கன்றுகளை நட்டு வைத்தனர். தொடர்ந்து கல்லூரி மாணவர்கள் நூற்றுக்கணக்கான மரக்கன்றுகள் மற்றும் பனை விதைகளையும் ஊன்றினர். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் பேசுகையில் மரக்கன்றுகள் நடுவதை மாணவர்கள் ஒரு பழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.